இங்கே ஒரு பஸ்ஸு வருதுங்க, makkampalayam வர பஸ்ஸு. சத்தியமங்கலத்துலேருந்து makkampalayam வர பஸ்ஸு ஒன்று வருதுங்க. இந்த பஸ்ஸு தான் வந்து ஒரு நாளைக்கு 3 ட்ரிப்பு, காலையில், மதியானம், சாயங்காலம் 3 ட்ரிப் வருது. இப்போ மதியம் போயிட்டுருக்குங்க. ரோடு ரொம்ப மோசம். இந்த மோசமான ரோட்லேயும் ஒரு பஸ்ஸு வந்துட்டு போகுது. அதுதாங்க பயங்கரமாக இருக்குது. பஸ் ஓட்டுற டிரைவரெல்லாம் ரொம்பவுமே பாராட்டலாங்க. இங்கே இருந்து மறுபடியும் மண் ரோடு. அனைவருக்கும் வணக்கம். நான் Jayaraj. Welcome to my channel Karamadai Jais Trip. Erode மாவட்டம் சத்தியமங்கலத்தில் அமைஞ்சிருக்கிற kadambur மலைப்பகுதியில் இருக்கிற மலை கிராமங்களை தேடி நம்மளோட பயணம் இப்போ போயிட்டுருக்கு. அந்த வகையில் இப்போ kadambur மலைக்கு வந்து அங்கேருந்து gundri அப்படிங்கிற ஒரு மலை கிராமத்துக்கு போய் பார்த்துட்டு அதுக்கு அடுத்தபடியாக makkampalayam அப்படிங்கிற மலை கிராமத்துக்கு போகிற வழியில் இருக்கிற அரிக்கியம் அப்படிங்கிற கிராமத்தையும் பார்த்து முடிச்சுட்டு இப்போ வந்து makkampalayam அப்படிங்கிற கிராமத்தை பார்க்குறதுக்காக நம்ம போயிட்டுருக்காங்க. என்னோடய சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக விசிட் பண்ணியிருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனையும் செலக்ட் பண்ணிக்கங்க. அப்போ தான் இது மாதிரியான வீடியோ பதிவுகள் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் போட்டுங்க. எல்லாமே ஃபுல்லாக மண் ரோடு தான். நம்ம குன்றியிலிருந்து makkampalayam போகிற மெயின் ரோடுக்கு வந்து அங்கேருந்து makkampalayam ரோட்டில் வந்தோம்னா கொஞ்சம் தூரம் தார் ரோடு இருக்குது. கொஞ்சம் தூரம்னா எனக்கு தெரிஞ்சளவுக்கு ஒரு 200-300 மீட்டர் தார் ரோடு இருந்துச்சு. அதுக்கு அடுத்தபடியாக ஃபுல்லாக ரோடு இப்படி தாங்க இருந்துச்சு. makkampalayam ரோடுன்னு சொல்லி கேட்டு நான் நேராக வந்தேன். இங்கே வந்து பார்க்கும்போது ஒரு அண்ணா வந்து ஆடு மேய்ச்சிட்டு இருந்தார். அவர் வந்து ஃபஸ்ட்டு வந்து அரிக்கியம் அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குன்னு சொல்லி சொன்னார். அந்த கிராமத்தை பற்றியும் இந்த வழியை பற்றியும் நம்மளுக்கு தெளிவாக சொன்னார். அங்கே இருந்து, அதாவது அரிக்கியம் அப்படிங்கிற கிராமத்துலேருந்து மறுபடியும் 8 கிலோமீட்டர் இந்த ரோட்டில் பயணம் பண்ணி போனோம்னா makkampalayam கிராமத்தை அடையலாம்னு சொன்னார். இப்போ நம்ம makkampalayam அப்படிங்கிற கிராமத்தை பார்க்குறதுக்காக தான் இந்த வழியில் போயிட்டுருக்காங்க.
இந்த வழி டோட்டலாகவே ரொம்ப ரொம்ப டேமேஜுங்க. எங்கே இருந்தேன்னா gundri அப்படிங்கிற பிரிவு பிரிஞ்சதில் இருந்து ஒரு 200 மீட்டர் வந்ததுக்கு பின்னாடி இருந்து இப்போ வரைக்கும் ரோடு ரொம்ப ரொம்ப மோசம். கிராமத்தை, அதாவது அரிக்கியம் அப்படிங்கிற கிராமத்துக்கு பக்கத்தில் மட்டும் ஒரு 1-1.5 கிலோமீட்டர் மட்டும் தார் ரோடு போட்டிருக்காங்க. மற்றபடி எல்லாமே இந்த மாதிரியான மண் ரோடு தான். அது கல்லுங்க இருக்கிற மண் ரோடு ஃபுல்லாக கல்லுங்க, ஜல்லிக்கல்லாக தான் இருக்குது. ஜல்லிக்கல், ஓடங்கல் எல்லா கல்லும் கலந்துருக்குதுங்க. தட தட தடன்னு வண்டி அடிக்குதுங்க சவுண்டு. வண்டி ஓட்டுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இன்னும் நம்ம என்னது சவுண்டு, குருவிகளோட சவுண்டா? நான் கூட என்னமோ ஒரு வித்தியாசமான சவுண்டு வருதுன்னா திக்குன்னு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. ஒரு நிமிஷம் கண்ணாடியெல்லாம் திருப்பி திருப்பி பார்த்துருந்தேன், பின்னாடி பார்த்தேன், ஒன்றும் இல்லை, ஏதோ ஒரு குருவியோட சத்தம் போல இருக்குங்க. இந்த மாதிரி மண் ரோடாக இருந்தால் கூட பரவாயில்லைங்க, ஓரளவுக்கு போயிட்டு வந்துடலாம். பட்டு இந்த கல் இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க வண்டி ஓட்டுறதுக்கு. அது இன்னொன்று என்னென்னா, அந்த அரிக்கியம் கிராமத்தில் இருந்தேன் ஒரு அண்ணா சொன்ன மாதிரி தான், இந்த மண் ரோடு வந்து மழை காலத்தில் ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்கும். ஏன்னா சேராக இருக்குங்க, வண்டி ஃபுல்லாக இழுத்து விட்ருங்க, வண்டி ஓட்டுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த வெயில் காலமுங்கிறதுனால வண்டி ஓட்டிக்கலாம், அதாவது டூ வீலர்லாம் ஓட்டிக்கலாம். மழை காலத்துக்கு இந்த மண் ரோடு ரொம்ப ரொம்ப மோசமாக இருக்குங்க, ஃபுல்லாக வழுக்கலாக இருக்கும். ஆனால் இந்த forest லாம் பச்சை பசேல்னு சொல்லி பார்க்க சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த ரோட்டில் வண்டி ஓட்டவே முடியாதுங்க. வெயில் காலத்துக்கு எப்படியோ இந்த ரோட்டில் வண்டி ஓட்டிடலாம். ஏன்னா வண்டியில் சவுண்டு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், தட தட தடன்னு சவுண்டெல்லாம் கேட்கும். இங்கே ஒரு கோயில் சைடில் என்னமோ ஒரு வழியெல்லாம் போகுதுங்க forest டுக்குள்ளே, என்ன வழின்னு தெரில. இந்த இடத்துல ஒரு பாலம் இருக்கும் போல இருக்குங்க. ஆமாங்க, இந்த வழியில் வந்து 2 ஓடைகள் இருக்கும். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து அந்த ஓடையில் கீழே இறங்கி தான் போகணும். அதாவது வண்டியை வந்து ஓடைக்குள்ளே உள்ளே இறங்கி மேலே ஏற்றி தான் போகணும். இப்போ வந்து ரீசெண்டாக வந்து பாலம் கட்டியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம அங்கே ஒரு பாலம் பார்த்தோம் அரிக்கம் கிராமத்துக்கு முன்னாடி போன வீடியோ பதிவில். இப்போ வந்து இங்கே ஒரு பாலம் பார்க்குறாங்க. இதெல்லாம் வந்து இப்போ புதுசாக கட்டியிருக்காங்க. இந்த வகையில் பரவாயில்லைங்க, பாராட்டலாம். பட் இந்த ரோடு அதே மாதிரி போட்டு கொடுத்தா இன்னும் கொஞ்சம் ரொம்ப சௌகரியமாக இருக்கும்.
தண்ணியெல்லாம் இருக்குது. முதுகு வலிக்குது, ஏன்னா ரோடு ரொம்ப மோசம். ஸோ அதனால் முதுகெல்லாம் ரொம்ப வலிக்குது. தண்ணி ரொம்ப கம்மியாக தான் போகுது, கொஞ்சமாக போகுது. இங்கே தண்ணி நிற்கிது, அங்கே வந்து கொஞ்சமாக போகுதுங்க. எங்கே குழியாக இருக்குமோ அங்கே மட்டும் கொஞ்சம் தண்ணி நிற்கிது. மழை பெஞ்சால் தான் தண்ணி அதிகமாக இருக்கும் போல இருக்குங்க. ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, kadambur makkampalayam சாலை, சக்கரப்பள்ளம் ஆற்றின் குறுக்கே உயர்மட்ட பாலம் அமைத்தல். எப்போ திறந்து வச்சுருக்காங்கன்னா 20/12/2024. ஓ, இந்த போன டிசம்பர் தாங்க இந்த பாலம் வந்து கட்டி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. 2024 டிசம்பரில் தான் இந்த பாலம் வந்து புதுசாக கட்டி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த பாலமும் முன்னாடி ஒரு பாலம் இருந்துச்சு, அந்த ரெண்டு பாலமும் இப்போ 2024 டிசம்பரில் தாங்க புதுசாக கட்டி ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இல்லைன்னா ஃபஸ்ட்டில் வந்து இந்த பாலத்தில் நம்ம கீழே வந்து பள்ளத்தில் இறங்கி தான் போகணும். பள்ளம்னு சொல்ல முடியாதுங்க, ஆறு. இந்த ஆற்றுக்குள்ளே இறங்கி தான் வண்டி ஓட்டிகிட்டே போகணும். இப்போ இந்த பாலம் கட்டி கொடுத்துருக்காங்க, நல்ல விஷயம். கூடவே வந்து இந்த ரோடும் போட்டு கொடுத்தா இன்னும் நல்ல விஷயமா இருக்கும். அடர் வனத்தில் ஒரு ஆபத்தான பயணம். அம்மா மண் இழுத்து விட போகுது. நல்ல வேலை பேலன்ஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த மழை காலத்தில் எப்படி இருக்குங்க, வெயில் காலத்துலேயே வந்து இங்கே மண் வந்து இழுத்து விடுது. மழை காலத்தில் சேராக இருக்குங்க, பயங்கரமாக இழுத்து விடு. மழை காலத்துலலாம் இந்த ரோட்டில் வரவே முடியாதுங்க. அதுவும் டூ வீலர்லாம் ஓட்டவே முடியாதுங்க. ஆனால் மழை காலத்தில் வந்தோம்னா இந்த forest லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. பச்சை பசேன்னு சொல்லி அழகாக சூப்பராக இருக்கும். பட்டு வந்து இந்த ரோட்டில் வந்து பயணம் பண்ண முடியாதுங்க.
அதே மாதிரி இந்த makkampalayam கிராமத்தில் இருந்து மறுபடியும் ஒரு 3 கிலோமீட்டர் போனோம்னா கர்நாடகாவே வந்துரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த makkampalayam தான் கர்நாடகாவோட பார்டர் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அந்த பக்கம் போனோம்னா மாதேஸ்வரன் மலையெல்லாம் வருங்க. மாதேஸ்வரன் மலை வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கலாம். நானும் கேள்விப்பட்டிருக்கேன், பட் போனதில்லை. எதில் வண்டி ஓட்டிகிட்டு போகிறதுன்னு தெரியல, எந்த சைடு போகிறது, எல்லா சைடும் அப்படி தான் இருக்குது. பகலில் வந்து யானைகள்லாம் இருக்காது, தைரியமாக போங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதனால தான் வந்து தைரியமாக போயிட்டுருக்கேன். நைட்லலாம் இந்த வழியில் வர முடியாது. வண்டியில் பயங்கரமாக ஆடுதுங்க. ஆடுதுன்னா வந்து சவுண்டு எல்லா பேர் பார்ட்ஸும் ஆடுதுங்க. எல்லா நட்டும் கழண்டு விழுந்துருக்கு. ஆல்ரெடி சீட்டுக்கு அடியில் இருந்த நட்டு வந்து கழண்டு விழுந்துருச்சு. சீட்டு ஒரு சைடு தொங்கிட்டு தான் இருக்குது. இன்னும் முன்னாடி என்னென்ன நட்டெல்லாம் கழண்டு விழுந்துருக்குன்னு தெரியல. இந்த பயணம் முடிச்சுட்டு போய் நம்ம வண்டியை ஒர்க் ஷாப்பில் விட்டு செக் பண்ணி பார்த்தா தான் தெரியும் என்னென்ன நட்டெல்லாம் கழண்டு விழுந்துருக்குன்னு. ஏன்னா ஆல்ரெடி முன்னாடி நிறைய சவுண்டெல்லாம் கேட்குது, தர தரன்னு வண்டி சவுண்டெல்லாம் கேட்குது. வேறு வழி இல்லை, ஒரு சர்வீஸ் பண்ணியே ஆகணும். நான் பேசுகிற சவுண்டு விட வண்டியில் இருக்கிற சவுண்டு தான் அதிகமாக கேட்குது. அதாவது வண்டியோட ஸ்பேர் பார்ட்ஸோட சவுண்டு அதுதான் அதிகமாக கேட்குது. நான் பேசுகிற சவுண்டு கூட அதிகமாக கேட்க மாட்டேங்குது. நம்ம சவுண்டை அந்த சவுண்டு வந்து ஓவர்டேக் பண்ணுதுங்க. நல்லா இல்லை எப்படி வண்டியில் போகிறாரு பாருங்க, தர தரன்னு போயிட்டே இருக்காரு. எல்லாம் யோசிக்காமல் போயிட்டே இரு அப்படிங்கிற மாதிரி போயிட்டே இருக்காரு. நம்மளுக்கு அந்த மாதிரி ஓட்டி பழக்கம் இல்லை. 20 ஸ்பீடில் தாங்க போயிட்டுருக்கேன். 20க்கு மேலே என்னால் ஸ்பீடாக போக முடியல. அதிகபட்சமான வேகம் 20 கிலோமீட்டர் தான்.
ஆள் நடமாட்டமே இந்த ரோட்டில் காணும். முன்னாடியாவது ஏதோ 1-2 வண்டி வந்துச்சு. இப்போ ஒரே ஒரு வண்டியில் ஒரு அண்ணா போனார். மற்றபடி வேறு எந்த ஒரு வண்டி இந்த வழியில் இது வரைக்கும் பார்க்கல. ஏன்னா அங்கே முன்னாடி வந்து அரிக்கியம் ஒரு கிராமம் இருக்குது. ஸோ அதனால் வந்து அரிக்கியம் அப்படிங்கிற கிராமத்துலேருந்து வண்டி வரும். makkampalayam அப்படிங்கிற கிராமத்துலேருந்தும் இந்த வழியில் வண்டி வரும். ஆனால் இப்போ இந்த வழியில் வந்து மாக்கம்பாளையத்தில் இருந்தே வர வண்டிகள் மட்டும்தான் வரும். ஸோ அதனால் வந்து ரொம்ப ரேராக தான் 1-2 வண்டி தான் வருது. கீழேனா பாறைகள், மாடு மேய்க்கிறாங்க, ஆறு இன்னும் எல்லாம் வெள்ளை வெள்ளையாக இருக்குது. பாறைகள் அப்படி வெள்ளை வெள்ளையாக இருக்கா? ஆமாங்க, பாறை தான் அந்த கலரில் இருக்குது. மாடெல்லாம் நிறைய மேயுது. சொன்னதுக்காகவே 2 டூ வீலர் வந்துருச்சுங்க. ஏன்னா ஏதாவது வண்டி வந்துட்டு இருந்தேன்னா நம்மளுக்கும் கொஞ்சம் பயமில்லாமல் இருக்கும். மறுபடியும் இன்னொரு வண்டி வருது. அம்மா சாமி, ஆளையே தூக்கி போடுற போல இருக்குங்க. ஏதோ ஒன்று உள்ளே வந்து கழண்டு விழுந்துருச்சுங்க. அதனால தாங்க இவ்வளோ சவுண்டு கேட்குது. இல்லைன்னா இவ்வளோ சவுண்டெல்லாம் கேட்காது. நம்ம வண்டியில் இவ்வளோ சவுண்டு கேட்கல. இப்போ வந்து சவுண்டு கேட்குது. ஏதோ ஒரு ஸ்பேர் பார்ட்ஸு உள்ளே கழண்டுருச்சுங்க. முன்னாடி இந்த ஏரியாக்கில் இருக்க ஏதோ ஒரு ஸ்பேர் பார்ட்ஸு கழண்டுருச்சு ஸ்பீடோ மீட்டருக்கு கீழே.
ஆறு, அந்த ஆறு தான் நம்ம வந்து புதுசாக ஒரு பாலம் கட்டியிருந்தாங்க பார்த்தீங்களா, அந்த ஆறு தாங்க இது. ஆனால் பாறையெல்லாம் வந்து பயங்கரமாக ஒயிட்டாக இருக்குது. ஏன் இவ்வளோ ஒயிட்டாக இருக்குன்னு தெரில. பாறை ஒயிட்டாக இருக்குது, கீழே இருக்க மண் வந்து ஒயிட்டாக இருக்குது. மண் வந்து மணல் கல் எல்லாமே ரொம்ப ஒயிட்டாக இருக்குது. அதுதான் ஏன்னு தெரில. அப்படியே போகலாம். மழை காலத்தில் இதெல்லாம் தண்ணி நிறைய போகுங்க இந்த ஆறில். மழை காலத்தில் முடிஞ்ச வரைக்கும் இந்த makkampalayam போகிற பஸ்ஸில் வேணால் ஒரு பயணம் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ஃபுல்லாகவே பாறைகள் வந்து ஒயிட்டாக இருக்குது. ஏன் இவ்வளோ ஒயிட்டாக இருக்குன்னு தெரில. பாறை இல்லாமல் பயங்கர ஒயிட்டாக இருக்குது. இங்கே பாருங்கள், தண்ணி காணும், எங்கே தண்ணி போகுதுன்னு தெரில. இந்த ஓரத்தில் கொஞ்சம் போகுதுங்க, கீழே போகுது நம்மளுக்கு தெரில. பட் இந்த ஓரத்தில் கொஞ்சம் போகுதுங்க தண்ணி. ஒரு பிக்கப் வருது, மேலே ஏறிட்டு நம்ம அப்படியே போகலாம். கூகுள் மேப்பில் இந்த makkampalayam அப்படிங்கிற கிராமத்தை நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக தெரியாது. ஏன்னா கூகுள் மேப்பில் இல்லாத மலை கிராமம். அரிக்கியம் நான் பார்த்த வரைக்கும் இருந்த மாதிரி ஒரு ஞாபகம் இருக்குது. பட் வந்து makkampalayam அப்படிங்கிற கிராமம் வந்து கூகுள் மேப்பில் இல்லைங்க. பாருங்க, இங்கே தண்ணி கொஞ்சம் ஓரத்தில் தெரியுது பாருங்க, கொஞ்சமாக போகுது. தண்ணி இருந்தால் தண்ணி குடிக்கிறதுக்காக யானைகள் கண்டிப்பாக வரும். சாயங்கால நேரத்தில் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அடர்ந்த காட்டு வழியாக போய் கூகுள் மேப்பில் இல்லாத ஒரு கிராமத்தை பார்க்க போகிறோம்.
இன்னொரு நண்பர் கூட நம்மளுக்கு கமெண்ட் பண்ணார், உங்களோட பயணம் பண்ண எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னு. ஒரு நண்பரில் நிறைய பேர் சொல்கிறாங்க. லாஸ்ட்டாக ஒரு வீடியோ பதிவு பண்ணப்போ, எந்த வீடியோனா சடையன் கோம்பை அப்படிங்கிற மலை கிராமத்தோட வீடியோ பதிவு பண்ணப்போ அதில் ஒரு நண்பர் வந்து கமெண்ட் பண்ணார், அடுத்த பயணத்தில் உங்களோட சேர்ந்து வர ஆசைப்படுகிறேன் அப்படின்னு. கண்டிப்பாக வரலாம். யாராவது நம்ம கூட பயணம் பண்ணணும் அப்படின்னு விருப்பம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து தெரிவிங்க. கண்டிப்பாக உங்களையும் கூட்டிகிட்டு போகிறேன். உங்களுக்கு இந்த மாதிரியான கிராமங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இல்லை ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், இந்த மாதிரியான கிராமங்களில் போய் ஒரு அட்வென்ச்சர் ட்ரிப்பு, வித்தியாசமான பயணங்கள் இதையெல்லாம் விரும்புகிறோம், அதனால் உங்கள் கூட வரலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாங்க, தாராளமாக போகலாம். வர விருப்பம் இருக்கவங்க கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி உங்கள் கான்டாக்ட் டீட்டெயிலாம் வந்து நம்ம இன்ஸ்டா ஐடியில் வந்து கொடுங்க. கண்டிப்பாக வந்து நம்மளோட சேர்ந்து பயணம் பண்ணலாம். இன்னும் அடுத்தடுத்து நிறைய பயணமும் பண்ண போகிறேன். விருப்பம் இருக்கவங்க வரலாம். சைடில் பார்த்துட்டே தான் போகணும். ஏன்னா வழியில் தான் யானை இருக்குன்னு சொல்ல முடியாது, அதாவது ரோட்டில் தான் யானை இருக்குன்னு சொல்ல முடியாது. சைடில் எங்கே வேணால் நிற்கலாம். சைடில் இருந்ததுன்னா நம்ம நின்றுட்டோம்னா அது பாட்டுக்கு அது போயிடும், நம்ம பாட்டுக்கு நம்ம போகலாம். நம்ம அது தெரியாமல் போனோம்னா அதுவும் ரோட்டுக்கு வந்துடும், நம்மளும் ரோட்டில் போயிடுவோம். நேராக ரெண்டு பேரும் மோதினோம்னா ஆபத்து, அதாவது இழப்பு வந்து யானைக்கு இல்லை, நம்மளுக்கு தான். ஆள் இல்லாத காட்டில் போன மாதிரியே இருக்குது. ஆள் இல்லாத காட்டில் தன்னந்தனியாக போன ஒரு ஃபீலிங். அவ்வளோதாங்க, வண்டி முடிஞ்சதுங்க, ஜோலி முடிஞ்சதுங்க, வண்டியோட ஜோலி முடிஞ்சு. என்ஜின் நல்லா இருக்கு, அதில் எந்த டவுட் இல்லை. டயர் சூப்பராக இருக்குது, அதுலேயும் எந்த ஒரு டவுட் இல்லை. வண்டியோட ஸ்பேர் பார்ட்ஸ் தான் முடிஞ்சு போச்சு. அநேகமாக ஒரு 10,000 ரூபாய்க்கு செலவு பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இந்த பயணம் முடிஞ்சால் அடுத்த கையோட நேராக வண்டி கொண்டு போய் ஒர்க் ஷாப்பில் விட்டு ஒரு 10,000 ரூபா செலவு பண்ணணுங்க.
சில நண்பர்கள் வந்து அதே மாதிரி கமெண்ட் பண்ணாங்க, எல்லாம் சம்பாதிக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி இடத்துக்கு போய் வீடியோ பதிவு பண்ணுறீங்கன்னு சொல்லி. நிறைய பேர் யூடியூப்பில் வந்து சேனல் ஆரம்பித்தது அதுக்காக தான், இல்லைங்கிறதுலாம். பட் வந்து இந்த மாதிரியான கிராமங்களுக்கு பயணம் பண்ணி யூடியூப்பில் சம்பாதிச்சு திருப்பி வந்து இந்த மாதிரியான கிராமங்களுக்கு பயணம் பண்ணி அதுக்கு வேணுங்கிற செலவெல்லாம் பண்ணி பாருங்கள். எல்லாமே சுத்தமாக ஜீரோவாக தான் இருக்கும். அதில் வர்ற வருமானம் நம்ம வந்து போயிட்டு வர்ற பயணத்துக்கே தான் கரெக்டாக இருக்கும். மற்றபடி பெருசாக கையிலலாம் ஒன்றுமே நிற்காதுங்க. மாடு மேய்க்குது அப்படின்னா பக்கத்தில் வந்து கிராமம் இருக்கா. தொண்டை ட்ரை ஆயிடுச்சுங்க. ஏற்கனவே தொண்டை வலியினால் 2 மாதமாக ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். அது கடந்த ஒரு மாதம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டேன். மறுபடியும் இப்போ ரொம்ப ட்ரை ஆயிடுச்சு. ஏன்னா இப்போ இந்த வண்டியை நான் கண்டிப்பாக வந்து இப்போ இந்த ட்ரிப்பு முடிச்சுட்டு கொண்டு போய் விட்டேன்னா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கண்டிப்பாக ஒரு 5000 6000 செலவு பண்ணணுங்க. அதே மாதிரி இந்த இது வந்து நார்மலாக சொல்கிற சர்வீஸு, அது போக ஒரு ஜென்ரல் சர்வீஸு. டயர் வந்து அடிக்கடி தேஞ்சிரும், டேமேஜ் ஆகும். ஒரு கண்டிஷன் இருக்கும்போது டயர் மாற்றணும், அதோட செலவுகள். அதே மாதிரி வந்துட்டு போகிற பெட்ரோல் செலவுகள், இதெல்லாம் பார்க்கும்போது மாதம் வந்து எனக்கு இதுக்கே வந்து பார்த்தோன்னா ஒரு 10,000 ரூபா கண்டிப்பாக வேணுங்க. ஸோ அப்போ நம்ம யூடியூப்பில் வர்ற வருமானம் பார்த்திங்கன்னா பெருசாக ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு 10 ரூபா 15 ரூபா தான் வரும். அது வந்து இதுக்கு கரெக்டாக தான் போகும். பெருசாக ஒன்றும் கையில் நிற்காது. பட் இருந்தாலும் ஏன் இந்த மாதிரி ரிஸ்க் எடுத்து வர்றேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். இந்த மாதிரியான வழிகளும் இந்த மாதிரியான மக்கள்களும் இங்கே வாழ்கிறத காமிக்கிறதுக்காக தான் நான் வர்றேன். அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு 6 நாள் வேலைக்கு போயிட்டு ஒரு நாள் என்னோடய மைண்ட் ரிலாக்ஸுக்காக வர ஆரம்பித்தது. அப்படியே வந்து இது அப்படியே கண்டினியூ பண்ணி யூடியூப்பில் ஒரு சேனலாக டெவலப் பண்ணி வீடியோ பதிவு பண்ண ஆரம்பித்தேன். ஸோ அப்படி தான் நம்மளோட சேனல் ஆரம்பித்து இப்போ போயிட்டுருக்குது. நல்லபடியாக தான் போயிட்டுருக்குது. சென்டரில் கொஞ்சம் டல்லாகிடுச்சு. ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லா போச்சு. இப்போ ரீசெண்டாக ஒரு 3-4 மாதம் ரொம்ப டல்லாக தான் போகுது. ஓரளவுக்கு தான் போகுது. உங்களோட சப்போர்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக நல்லா போகும். என்னங்க இருக்கிறது? மாடு தானா? ஆமாங்க, மாடு தான். இப்போ வழியில் மாடு போயிட்டுருக்கு. ஏதோ ஒன்று பார்த்தேன், என்னென்னு தெரியாமல் அப்படியே கொஞ்சம் ஸ்லோவானேன். மாடு தான் போயிட்டுருக்கு. பட் என்னென்னா மாடு இங்கே மேய்ஞ்சிட்ருக்குது. பக்கத்தில் வந்து எந்த ஒரு கிராமமும் காணும். ஏதாவது கிராம பக்கமாக இருந்தால் மட்டும்தான் மாடு இங்கே மேயும். ஆனால் இங்கே கிராம பக்கமே இருந்த மாதிரி இல்லை. ஆனால் மாடு மேய்ஞ்சிட்ருக்கு.
ஏதோ ஒரு பில்டிங் தெரியுது, என்னன்னு தெரில. அதனால கிராமம் பக்கம் வந்தாச்சுன்னு நினைக்கிறேன். நான் ஒரு பில்டிங் தெரியுது, கரெக்டு தான். இங்கே மாடு இருந்ததுனால பக்கத்தில் கிராமம் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். கொஞ்சம் வழி விட்டால் ஒதுங்கிடுவேன். சே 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 அப்பா, அது கொஞ்சம் வழி விட்டால் ஒதுங்கிடுவேன். ஆமாங்க, கிராமத்துக்கு பக்கத்தில் வந்தாச்சு. ஏன்னா வந்து ரோடு நல்ல ரோடு வந்துருச்சு. மாவட்டத்தின் பெயர் ஈரோடு, வட்டாரத்தின் பெயர் சத்தியமங்கலம், ஊராட்சியின் பெயர் கூத்தமங்கலம், கூத்தம்பாளையம், சாரி ஊராட்சியின் பெயர் கூத்தம்பாளையம். makkampalayam முதல் மேற்கு forest பங்களா வரை செல்லும் தார் சாலை மேம்பாடு செய்தல். ஓகே, இந்த பக்கம் ஏதோ ஒரு forest ரோடு உள்ள போகுது, இப்படி ஒரு ரோடு போகுது. டைம் கரெக்டாக 3ங்க. நான் திருப்பி இதே வெளில போனோம்னா 4 மணிக்கு தான் நல்ல ரோடு போய் ரீச் பண்ண முடியும். அவரை போட்டிருக்காங்க, நல்ல வாசம் அடிக்குது. அவரையோட வாசம் என்ன செடின்னு தெரியல. makkampalayam அப்படிங்கிற கிராமத்துக்கு வந்தாச்சுங்க. பாருங்க, மேல் பகுதியில் அங்கெல்லாம் வீடு இருக்குது, அந்த இடத்துலலாம் வீடு இருக்குது மலைக்கு மேலே. இது ஒரு கோயில் நல்லா தெரியுது, கோயிலோட கோபுரம் பெருசாக தெரியுது. கஷ்டப்பட்டு ஒரு பயணம் பண்ணி makkampalayam அப்படிங்கிற கிராமத்தை வந்து அடைஞ்சாச்சுங்க. கையெல்லாம் வலிக்குதுங்க. கோம்பை தெட்டி வரை இங்கே ஏதோ ரோடு போகுது, இப்படி ஏதோ ரோடு போகுது. நான் இதான் மாக்கம்பாளையங்களா? மாக்கம்பாளையங்களா இது? ஆனால் இங்கேருந்து பார்த்தோன்னா அந்த பக்கம் ரோடு இருக்குங்களா, அந்த மெயின் ரோடு போய் சேர் இருக்கே, வெளியே போகலாங்களா? மண் ரோடா இந்த மாதிரி தான் ரோடு இருக்குங்களா? மண் ரோடுங்களா? பைக்கில் போகலாமா? இப்போ வந்தோம்ல அந்த ரோடு மாதிரி இருக்குங்களா? சரி, அந்த ரோடு எங்கே போய் சேருங்க?
குட்டையூருங்களா? ஓ சரிங்க.
இந்த வழியே போனால் இப்படியும் போகுது.
இந்த இது எங்கே போகுங்க?
இது போகும், அங்கே போகுது, அங்கே ஜல்லிப்பாளையம் பஞ்சத்து கேட்டுக்கிட்டே போகுது.
எதுங்க? கேட்டு விட்டு போங்களா? ஓ சரிங்க.
இதில் போயிருங்க.
இதில் போகலாங்களா?
இதில் போனால் போதும், போயிட்டு.
ஓ சரிங்க.
இதில் போனால் கொஞ்சம் ஆனை கீழே இருக்குங்க.
எதுலைங்க?
அதில் இதில் போனால் ஆனை இருக்காது.
ஆ அப்படிங்களா?
இப்படி இதில் போங்க, போயிட்டு.
சரி சரி சரிங்க. இதில் போய் அந்த கேட்டு கிட்ட போயிங்க அப்படியே போனோம்னா
கேட்டு போனால் அதே ஜல்லிப்பாளையம்.
ஜல்லிப்பாளையங்களா? சரிங்க. அதுக்கு அந்த பக்கம் குன்றியங்களா?
உங்கியா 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 உங்கி போகணும்.
உங்கியங்களா? ஓ சரிங்க.
இப்படி போக குன்றிக்கு இப்படி இந்த வழி போகுது குன்றிக்கு.
எப்படின்னா குன்றிங்களா? ஓ அந்த வழி ஒன்று குன்றிக்கு போகுதுங்களா? ஓ சரிங்க. இதில் போனால் நீங்கள் சொன்ன பார்த்தோன்னா அந்த கேட்டை தாண்டோம்னா உங்கியங்களா?
ஜல்லிப்பாளையம்,
ஜல்லிப்பாளையம், அப்படியே உங்கியம், அதுக்கடுத்துங்க
கோலூர், பெத்தன்பாளையம், அப்படி 4 ரோடு.
ஆ 4 ரோடு போகிறீங்களா? ஓ சரி. எவ்வளோ தூரம் வருங்கண்ணா இங்கேருந்து அங்கே போகிற 4 ரோடு போகிறீங்க?
4 ரோடு ரொம்ப கொஞ்சம் தூரம், ஒரு 20 கிலோமீட்டர் இருக்கும்.
கொஞ்சம் தூரம் 20 கிலோமீட்டர் இருக்குங்களா? ஓ சரி சரிங்க. சரி அந்த பக்கம் சப்போஸ் வழி பக்கமாக இருந்துச்சுன்னா சரி அப்படி போகலாமான்னு பார்த்தேன், வழி நல்லா இருந்துச்சுன்னா.
அப்படியே 4 ரோடு போனால் அப்படி போயிடலாம் அந்த ஊருக்கு.
ஆ அந்தியூர் போகலாம்.
அந்த ஊருக்கு போய்க்கலாம்.
ஆனால் இன்னும் 20 கிலோமீட்டர் போகணும்.
போகணும்.
ஓ 20 கிலோமீட்டர் போகிறதுக்கு அப்போ இப்படியே போயிடலாம்.
இப்படியே போயிடலாம். இது பக்கம்.
சரி சரி சரிண்ணா. சரி. இந்த வழியில் யானைகளாம் இருக்குங்களா?
ஆனையும் இருக்குது.
இருக்குங்களா? இங்கே போனால் உங்கியம் அப்படிங்கிற ஏதோ ஒரு ஊர் சொன்னார். ஜல்லிப்பாளையம் உங்கியம் அப்படின்னு ஊர் சொன்னார். அதுக்கடுத்து இப்படி போனோம்னா makkampalayam போய் gundri போகிற வழி சொன்னார். ஸோ நம்ம வந்து இங்கேருந்து எங்கே போக போகிறோம் அதை யோசிக்கிறேன். எந்த பக்கம் போகலாமான்னு யோசிக்கிறேன். இப்படி போகலாமா இப்படி போகலாமா?